Hi friends, good evening to all. N friend வீட்டுக்கு இன்றைக்கி கொலுக்கு போகிறோம். நீங்களும் வாங்க பார்க்கலாம். வீடியோவில் போடுறேன். பாய்.
அம்மாடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ம்.
நாங்கள் கொலுக்கு வரோம்னு சொன்னோம் இல்ல, சொல்லியிருந்தோம். இப்போ எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொலுக்கு வந்திருக்கோம். நீங்களும் உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்கள் கொலுவை.
அழகான பாடலாக இருக்கும். அப்புறமா அப்படியே ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 சக்தி ஓம் சக்தி தேவி ஓம் சக்தி தேவி ஓம் சக்தி. அதான். ம். ராமர் பட்டாபிஷேகம். அது மதுரை திருக்கல்யாணம், ராம ராம மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் செட்டு. அவங்க எல்லாருமே அவங்க அம்மன்கள் எல்லாரும் அம்மாவார்களும் உட்காந்துருக்காங்க. வாராகி அம்மன்லேருந்து சரஸ்வதி அம்மன்லேருந்து எல்லாரும் ஃபேமஸ் கருமாரி அம்மன் அவங்க. மேலே லட்சுமி நரசிம்மர், கிருஷ்ணர், ஆண்டாள், அது துர்க்கை அம்மன், பிள்ளையார், லட்சுமி அம்மன், சரஸ்வதி. வந்து கழிப்போம்.
எத்தனை வருஷமாக இந்த கொலு வச்சுருக்கப்பா?
அது இப்போ 15 வருஷமாக வச்சுட்டு இருக்கோம்.
அப்புறம் என்ன இது பூஜை புனஸ்காரம்லாம் ஏதாவது இருக்கா? ஏதாவது?
ஆமாம் ஆமாம், காலையில் ஒரு பூஜை பண்ணுவோம், சாயந்தரம் ஒரு பூஜை பண்ணுவோம், நெய்வேத்தியம் வைக்கணும் சாமிக்கு. ஈவினிங் மார்னிங்கும் நெய்வேத்தியம் வைக்கணும், ஈவினிங்கும் நெய்வேத்தியம் வைக்கணும், சுண்டல் வைக்கணும். யாரெல்லாம் வராளோ அவளுக்கெல்லாம் தாம்பூலம்லாம் கொடுக்கணும்.
அது குழந்தைங்கள்லாம் வந்தால் அவங்களுக்கெல்லாம் வந்து கிஃப்ட் ஏதாவது கொடுத்து சந்தோஷப்படுத்தி அனுப்பி வைக்கணும். 9 நாளும் நல்லா நடக்கும்.
ம்.
ஒவ்வொரு இதுவும் இது மாதிரி அலங்காரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை கலைச்சும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் மனசுக்கு.
ஓகே.
ஃப்ரீ ஒரு மாதிரி வெற்றிடம் மாதிரி இருக்கும். அந்த 9 நாளும் ஜனங்கள்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, எல்லோரும் இது ஒரு இது வந்து ஆமாம், எல்லாருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும் கண்டிப்பாக.
ஆ. எல்லாரோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். கடவுளோட ஆசீர்வாதமும் உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் கிடைக்கும்.
அவங்க வரவங்க ரூபத்தில் கடவுளும் வராங்க கூட, அதனால அவங்களோட ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்கிது.
ஆ. ஆ, எனக்கு வந்து அந்த குத்து விளக்கு அலங்காரம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கு.
அதுவும் இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்க யூடியூப்பில் போகிறத பார்த்து தான் அதை வச்சு தான் நான் வந்து விளக்கு வந்து ரெடி பண்ணேன்.
ம். ம்.
அந்த ஐடியாலாம் வந்து க்ரியேட்டிவ் பண்ணேன்.
ஆ. ஆ.
அந்த வாங்கி பாவாடைலாம் அம்மன் பாவாடையெல்லாம் மயிலாப்பூரில் வாங்கி அழகாக அதை 2 குத்து விளக்கையும் கன்னி அம்மனுங்களாக 2 பேரையும் நிற்க வச்சாச்சு.
ம். ரொம்ப அழகாக இருக்குது.
ம் ம் ம்
கொலுவும் ரொம்ப அழகாக வச்சுருக்கேன், அது வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எல்லா சாமியும் வந்து எனக்கு மனசு பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு கோவிலில் போயிருக்கா மாதிரி இருக்குது எனக்கு.
ரொம்ப சந்தோஷம். ம்
நிஜமாலுமே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது கொலு பார்க்கறதுக்கு.
ம்
நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அங்கேருந்து வந்திருக்கோம் கொலு பார்க்கறதுக்கு. என்ன பண்ணுறாரு? ஹாய் சொல்லுங்கள்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம்.
நன்றி எல்லாருக்கும், வணக்கம்.
நன்றி எல்லாருக்கும், வணக்கம்.
நன்றி சொல்லிடு.
நன்றி, வணக்கம். ஓகேவா?
சுண்டல், குழிப்பணியாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம்.
அவர் பெரிய மனுஷன் ஆயிட்டாரு. அவருக்கு ஒன்று
பாய்.